ஏண்டா அவ சொன்னான்னு கேட்டுட்டு வந்து நிக்கிறியே, உனக்கு அறிவில்ல? உடனே துண்டை கொண்டாடின்னு கேட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானடா?
சாமி சத்தமா காட்டானுங்க. அது என்னவோ துண்டை கண்ணுல காட்டி காட்டி விளையாட்டு காட்டுது. ஏதோ கண்டெடுத்த காப்பானமா துண்டுக்கு சொந்தக்காரனை வந்து கேட்கட்டும், அப்புறம் நான் கொடுக்குறேங்க.
அப்படியா சொன்னா? ஏய் இங்க வா. இப்ப மரியாதை வர போறியா இல்லையா? துண்டங்க.
முதல்ல கையெடுங்க.
துண்டங்க.
கண்டெடுத்தா காப்பணும், முதல்ல காப்பணும், அப்புறம் தான் துண்டு.
ஓஹோ, காப்பணமா? இந்த அரை பணமே தர்றேன். இப்ப இதோட போச்சு. பொழுதோடக்குள்ள துண்டு வந்து என் வீடு சேரல, அடுத்த செவிலு வீங்கி போகும். ஜாக்கிரதை.
புருஷன் வெளியூர் போனா பொண்டாட்டிக்கு ராத்திரியில தூக்கமே வராதான். புருஷன் போடுற துணிமணிகளை எடுத்து தலைக்கு ஆதரவா வச்சுக்கிட்டு தூங்குவாளாம். நான் கல்யாணம் ஆகாமையே உங்க துண்டை வச்சுக்கிட்டு தூங்குன பாருங்க, அது ஏன் தப்புதான்.
நம்ம சீனன் இருந்து கடுதாசி வந்திருக்கான்னு சுப்பையா காட்டுற சொன்னாருங்க.
அந்த பயப்புள்ள எங்கடா எழுத போறான்? காசு பண்ணுன்னா எழுதுவான், அதுக்கப்புறம் ஒரு தகவல் இருக்காது. ஏதாவது வந்தா சொல்லி அனுப்புறேன் போ.
அதெல்லாம் வரட்டுங்களா?
ம், என்ன பல்லிழிப்பு? உன் புத்தி போவாத, எடுத்துக்கோ. ஏய் போடுற. ம் ம்.
என்ன மன்னிச்சிரு புள்ள, இத்தனை நாளும் உன் மனசை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டேன். சீக்கிரம் ஒரு நல்ல நாளா பார்த்து உங்க வீட்டுக்கு வந்து அப்பா தாட்ட பேசுறேன். உனக்கு சம்மதம் தானே? நான் வர்றேன்.
ஏதோ சின்னஞ்சிறுசுங்க, தெரிஞ்சோ தெரியாமையோ அது மனசுக்குள்ள ஒரு ஆசையை வளர்த்துருச்சுங்க. அதனால தான் கடைக்காரன் நான் இவ்வளவு தூரம் உங்ககிட்ட பேசுறேன்.
சும்மா ஏமா வளவளன்னு பேசுறீங்க? வேற பழமை இருந்தா பேசுங்க.
பாவம், எவ்வளவு ஆசையா பாக்கு வெத்தலையோட வந்தான். பையன் முகம் எப்படி பொக்குன்னு சுண்டி போச்சு பாருங்க.
நாலு சாதி சனம் இல்லாத வீட்டுல என் பொண்ணை கட்டி கொடுக்க நான் ஒண்ணும் அவ்வளவு கேவலமா போயிடல.
என்னங்க?
ஏய், நீ சும்மா இரு.
ஏப்பா ஜாதி ஜனம் ஜாதி ஜனம் சொல்றியே, அவனு எங்க பிள்ளையாத்தான் நினைச்சு வந்தோம்.
நேத்தே வெள்ளாங்கோயில்ல வேற பையனை பார்த்து முடிவு பண்ணியாச்சு. வேற விஷயம் இருந்தா பேசுங்க.
ஒண்ணு யோசனை பண்ணாதீங்க. இவரே கூப்பிட்டு கொடுத்தாலும் இனி இந்த பொண்ணு நமக்கு வேண்டாங்க. அந்த பொண்ணு விடுற கண்ணீர் இவரை சும்மா விடாதுங்க. நடங்க.
மூத்தவனே, முதல்வனே, சித்தி விநாயகனே, ஞான விநாயகனே.
ஆமா, ஐயோ அம்மா நெஞ்சு வலிக்குதே. ஐயோ ஊருக்கெல்லாம் மருந்து மாத்திரை கொடுக்குறானே, என்ன ஏன்னு கேட்க யாரும் இல்லையே.
இந்தா மரப்பள்ளி மாதிரி சும்மா தொண தொணன்னு அனத்திக்கிட்டு இருக்கே ஏன்?
என் கை காலெல்லாம் நடுங்குதே, என் நெஞ்சு துடிக்குதே.
அவ்வளவுதானே? இந்தா இத போட்டுக்கிட்டு சத்து செவனேன்னு கடை சரியா போயிடும்.
என் புருஷன் போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல ஏன்னு கேட்க நாதி இல்லையே.
வாய மூடிட்டு பேசாம இரு.
வைத்தியர் ஐயா,
யாரப்பா அது?
வைத்தியர் இல்லைங்களா?
இல்லையே, என்ன வேணும்?
முதுகு வலி மூணு நாளா இருக்கு.
மூணு நாளா முதுகு வலியா?
ஆமா.
ரெண்டு ரூபா குடு, மாத்திரை குடுக்கறேன், எல்லாம் சரியா போயிடும்.
சரி. அம்மா
இதை சாப்பிடு, எல்லாம் சரியா போயிடும்.
சரியா போயிடுமா?
ஆ ஆ ஆ ஆ ம்.
நான் வர்றேன்.
என்ன போச்சு? யாரோ வசமா ஏமாந்து மாட்டிக்கிட்டான் போல இருக்கு.
இல்லடா, வாடிக்காரன் தான் அவன் தான். அந்த ஆள் வந்தா மருந்து கொடுன்னு சொல்லிட்டு போனான்.
உங்களுக்கு என்ன உடம்புக்கு?
நெஞ்சு வலி.
சீனங்கிட்ட இருந்து ஏதாவது கடுதாசி வந்ததா?
நேத்துக்கு வந்ததே, நாளை இன்னைக்கு வரேன்னு.
வந்துதா? என்ன பச்சு இது? ஒரு நாளைக்கு எத்தனை எட்டு வந்து போய்கிட்டு இருக்கேன், ஒரு தகவல் சொல்லி அனுப்பிச்சிருக்க கூடாதா?
இந்த கோணையும் கிறுக்கங்கிட்ட சொல்லி அனுப்பிச்சனே,
போன என்கிட்டயா? அவன் ஒரு மடையன் மறந்துருப்பான். அம்மா நாளைக்கு என்னத்துக்கு வர்றான்?
அதான் கிழக்க போடுற இல்ல.
பாட்டி.
ஆ சீக்கிரம் வாடி, ஆராய்ச்சி எடுத்துட்டு வாடி, வந்துட்டான், வா வா சீக்கிரம் வா.
ஏண்டி உன் மவன் என்ன சீனா யுத்தத்துக்கா போயிட்டு வந்திருக்கான்? ஆராய்ச்சி எடுக்கிறேன் என்னமோ.
சும்மா இருக்க மாட்டீங்க. உள்ள முத முத படிச்சுட்டு வரான்.
என்ற ஆசை என் கண்ணு இழைச்சு போயிட்டியே.
பாட்டி.
சாப்பிட்டியா?
ம் ம் ஓ
வேலை வேலைக்கு சாப்பிடுவியா? ஊருக்கா கொடுத்த அனுப்பிச்சன சாப்பிட்டியா? வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி முடுவியா? அந்த ஊர்ல மயிர் வெட்ட ஆள் இல்லையா? நிறைய வச்சிருக்கிறியே. சும்மா கடடா, வாழ வாழ வாழான்னுகிட்டு இருப்பான்.
உள்ள போலாம்.
அழைச்சு போயிட்டான் அப்படியே.
பாத்தீங்களா, ராஜா மாதிரி இருக்காரு, ராஜா மாதிரி.
சீனா நான் முத முத ரயில் அடியில பார்த்தப்ப எனக்கே அடையாளம் தெரியலமா, ஆளே சுத்தமா மாறி போயிட்டான்.
ஆமாப்பா, நானே செத்த நேரம் பார்த்தோன்னே அசந்தே போயிட்டேன். இலைய போடுங்க.
போற போக்க பார்த்தா எனக்கே ஒண்ணு இருக்காது போல இருக்க.
டேய், அந்த பக்கம்லாம் ஒரே காஞ்ச பூமியா கிடந்ததே. போன வருஷம் தான் சர்க்காருக்கு எழுதி போட்டு இந்த பக்கமா வாய்க்கா தண்ணி விட ஆரம்பிச்சாங்க.
ஆமா, இந்த சக்கரமணியார் வீட்டுல மூத்த பொண்ணு படிச்சிட்டு இருந்தால அவளுக்கு என்ன கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சா?
ம் ம் டேய், இத பாரு, அந்த கிழக்க பார்த்த தோட்டம் தான் ஏழு வருஷமா கேஸ் நடந்தது. அப்படி இப்படின்னு சொல்லி இப்ப கடைசியா பண்ணையார் பக்கமே தீர்ப்பாய் போச்சு.
ஆமா, பேர் என்ன? நம்ம வாழ்க்கோமலத்துக்கார வீட்டுல மீனாட்சி மீனாட்சின்னு ரெண்டாவது பொண்ணு ஒருத்தி இருந்தால அவ என்ன சௌக்கியமா இருக்காளா? கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சா?
ஆ டேய், போன தடவை நீ வந்துட்டு போனதுக்கு பின்னால ஆத்துல வெள்ளம் வந்து நஞ்ச புறம் நாசமா போச்சுடா.
இப்பதான் ஞாபகம் வருது. போன தடவை நான் வந்து போனப்ப நம்ம கோயில் பூசாரி பொண்ணுக்கு அன்னைக்கு தான் வயசுக்கு வந்து சடங்கெல்லாம் நடந்துச்சே, அவளுக்கு என்ன கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சா?
டேய், ஓங்கி அரைஞ்சன்னா பாரு. ஏண்டா நான் ஊர்ல உள்ள ஒவ்வொரு விசேஷத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஊர்ல உள்ள ஒவ்வொரு பொண்ணையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கியா?
டேய் கோச்சுக்காதடா, உனக்கு பொண்ணுன்னா பிடிக்காது, வேணும்னு ஒண்ணு வெறுப்பேத்தாண்டா பேசினேன். நடு,
டேய், என்னடா கொனையா?
இந்த பாவங்களை சும்மா விடாதுங்க.
என்னடா அது விஷயம்?
கண்ணம்மாக்கு விடிஞ்ச கண்ணாலம் எல்லாரும் வண்டி போட்டு போயாச்சு. சுப்பையா வந்து என்னை காப்பாத்தல, நான் கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன்னு அது ஓடு அழுது.
டேய், யாரா அது கண்ணம்மா?
தர கடைக்காரர் பொண்ணுங்க. இவர் மேல உசுறு குசுறு ஆசை வச்சிருந்துங்க. இவர் போய் பொண்ணு கேட்டாரு, அவங்க அப்பா தரமாட்டேன்னு சொல்லி வேற இடத்துல ஏற்பாடு பண்ணிட்டாருங்க.
ஏண்டா டேய், உன் மேல எவ்வளவு பிரியம் இருந்திருந்தா அந்த பொண்ணு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பியிருப்பா.
டேய், எனக்கு அவன் மேல பிரியம் இருக்குடா. நான் போய் அவங்க அப்பன்ட்ட பொண்ணு கேட்டேன், என் அனாதைன்னு தூக்கி எறிஞ்சு பேசிட்டான். நான் என்ன பண்ணட்டும்?
அப்போ அவ செத்தாலும் பரவாயில்லைங்கிறியா? சி, நீ இவ்வளவு பயந்தவனா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடா.
சாமி சத்தியமா சொல்றேங்க, இதே இந்நேரம் நானா மட்டும் இருந்திருந்தேன்னா நேரா அங்க போய் அந்த பொண்ணை அலாக்கா தூக்கிட்டு வந்து ஒரு கோயில வச்சு தாலியை கட்டியிருப்பாங்க. இந்த மனுஷன் தொடரடிங்க.
டேய், அரஞ்சன்னா பாரு, நானாடா பயந்தாங்களே.
ரோஷப்பட்டு என்னடா பண்றது? இவ்வளவு பெரிய உடம்பு வச்சிருக்கே, போய் தூக்கிட்டு வா பாக்கலாம்.
இவரால முடியாதுங்க.
இவன் திங்க தண்டா லாய்க்கு.
டேய், போதும் நிறுத்துங்கடா. விடியறதுக்குள்ள அவளை தூக்கிட்டு வந்து தாலி கட்டினா சரியான ஆம்பளைன்னு ஒத்துக்கிறீங்களாடா?
சும்மா டமாஷ் பண்றாருங்க, நடக்கிறத பேசுங்க.
அதானே, இவனாவது போய் தூக்கிட்டு வர்றதாவது.
ஆ
டேய், எந்த ஊருக்குடா கூட்டு போயிருக்காங்க?
ஆ வெள்ளாங்கோயிலுக்கு சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்கண்ணே, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, வண்டி போகுது. வாங்கண்ணே, வேகம் போவோம், சீக்கிரம் போயிருவோம், சீக்கிரம் போயிருவோம். வர போறாங்க.
ஏறா, நீ ஏறா.
நான் ஏறிக்கிறேன், நான் ஏறிக்கிறேன். சுப்பையனே வேகமா ஓட்டுங்க.
டேய் போதும்டா, இங்கே வைக்கப்பட்டிருந்தா எப்படி? அடுத்து வீட்டுக்கு போய் என்ன செய்யணும் ஏது செய்யணும் எல்லாம் பார்த்து செய்யுங்க.
அது எப்படிங்க இன்னும் இருட்டவே இல்லையே? விறகடைக்கார பொண்ணுக்கு ரொம்ப சிரிப்பு தான்.
பாவண்டா அந்த பொண்ணு, ஜல்லிக்கட்டு காலையே அடக்கிறவனாச்சே.
சரி சரி, வாடா போலாம்.
ஓரம்போ ஓரம்போ ஓரம்போ.
ம்.
ஏய், என்னாச்சு உனக்கு? இங்க பாரு புள்ள, இங்க பாரு புள்ள. எப்படி ராத்திரி பூரா இப்படியே நின்னுகிட்டு இருக்கிறதா உத்தேசமா?
சீ, வெக்கமா இருக்கு.
என்ன வெக்கமா? ஊர்ல இல்லாத வாய் பேசுவ, இப்ப என்ன வெக்கம்?
ம்.
சும்மா பிகு பண்ணாத புள்ள, பேசாம இந்த பாய போடு.
எனக்கு பயமா இருக்கு.
பயமா? என்னை விட உனக்கு தான் ஆசை ஜாஸ்தி. ஆனா என்னமோ நான் உன்னை தொந்தரவு பண்ற மாதிரியும் அதுக்காக நீ சம்மதிக்கிற மாதிரியும் பெரிய பாவலா பண்றியே.
எனக்கு ஒன்னும் ஆசை இல்ல.
நெசமாவா?
ஆமா.
சரி, இப்ப நான் பத்து எண்ணுவேன், அதுக்குள்ள நீயே வந்து பாய போடணும். அப்படி இல்ல நான் வாசல்ல போய் படுத்துக்குவேன். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, பெட்ஷீட் எடுத்துட்டேன்.
ஆ.
ஏழு, தலானியும் எடுத்துட்டேன். எட்டு, பாயையும் எடுத்துட்டேன். ஒன்பது, வெளிய போறேன். இன்னும் ஒண்ணுதான் பாக்கி. பா இ து.
ஆஹா, வேண்டாம்.
அப்ப வாங்க, இங்க வா புள்ள, இங்க பாரு. அப்ப நான் வெளியே போயிடுவேன். இங்க வா, பிடி
ஆஹா. ம்.
போடு பாய, ஒழுங்கா போடு. தலானி பிடி, பெட்ஷீட் இருந்தா
ம்.
உட்காரு.
ஆ.
என்ன
வெள்ளைச்சீரக்காரமா பலகாரம் கொடுத்து விட்டாங்க, சாப்பிட்டுட்டு அப்புறமா படுங்க.
இந்த நேரத்துல எந்த பலாரம் கொடுத்தாலும் எல்லாம் காரமா தான் இருக்கும் தெரியுமா?
வேற என்ன வேணும்?
உட்காரு சொல்றேன், உட்காரு புள்ள.
பலகாரத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறமா படுத்துக்கங்க.
அதெல்லாம் சாங்கியத்துக்கு வைக்கிறது புள்ள, அதை போய் யார் சாப்பிடுவா? இங்க பாரு,
ம்
இங்க பாரு புள்ள, இங்க பாரு.
ம்
பாத்தியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நான் சொன்னது சரியா போச்சு இல்ல?
என்ன?
நான் உட்காருன்னு மட்டும்தான் சொன்னேன், நீ நீட்டி நிமிந்து படுத்துட்டியே.
மச்சான் மச்சான், இங்க பாருங்க மச்சான், என்ன ஆச்சு? நெஞ்சு வலிக்குதா? சொல்லுங்க மச்சான், நெஞ்சு வலிக்குதா? இருங்க, நான் போய் தண்ணி கொண்டாரேன். பேசாம கண்ணை மூடி படுத்துக்கங்க மச்சான், வலி தெரியாம இருக்கும். படுத்துக்கங்க, தூங்குங்க மச்சான்.